திருச்சிற்றம்பலம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் நிலம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகன்றனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. அடியார் பெருமக்கள் அனைவரையும் பணிவுடன் வணங்கிக் கொள்கின்றேன். நாம் தொடர்ச்சியாக அப்பர் பெருமான் அருளி செய்த ஐந்தாம் திருமுறையில் உள்ள பதிகங்களை சிந்தித்து வருகின்றோம். அந்த வகையிலே முப்பத்து ஆறாவது திருப்பதிகமாக திருச்செம்பொன்பள்ளி என்ற தலத்தில் சுவாமிகள் அருளி செய்த பதிகம் வருகின்றது. நாம் அந்த பதிகத்தினை சிந்திப்பதற்கு முன்பாக அந்த தலத்தின் வரலாற்றினை சிந்திக்கலாம். இது பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் நாற்பத்து இரண்டாவது திருத்தலமாக இருக்கின்றது. இங்கே இறைவன் ஸ்வர்ணபுரீஸ்வரர் என்ற திருநாமம் தாங்கி கிழக்கு நோக்கி அருள்பாலித்து வருகின்றார். இவர் சுயம்புமூர்த்தியாக இருக்கின்றார். இங்கு அம்மையின் திருநாமம் சுகந்த குந்தலாம்பிகை. அம்மை தெற்கு நோக்கி அருள்பாலித்து வருகின்றார். இங்கு வன்னியும் வில்வமும் தலமரங்களாக வணங்கப்படுகின்றன. சூரிய தீர்த்தமும் காவிரியும் புண்ணிய தீர்த்தங்களாக வணங்கப்படுகின்றன. இங்கு இந்த தலத்திற்கு லக்ஷ்மிபுரி, கந்தபுரி, இந்திரபுரி என்ற வேறு புராண பெயர்களும் இருக்கின்றன. இந்த ஊர், அதாவது இந்த திரு செம்பொன்பள்ளி என்ற இந்த தலம் தற்பொழுது செம்பனார் கோயில் என்று அழைக்கப்படுகின்றது. இங்கு திருஞான சம்பந்த சுவாமிகள் அருளி செய்த ஒரு பதிகமும் அப்பர் சுவாமிகள் அருளி செய்த பதிகங்கள் இரண்டும் கிடைத்திருக்கின்றன. இந்த தலத்தின் சிறப்பு என்ன அப்படின்னா, இங்கே வந்து சித்திரை மாதத்தின் ஏழாம் நாள் முதல் பதினெட்டாம் நாட்கள் பதினெட்டாவது நாள் வரையிலான அந்த பன்னிரெண்டு நாட்களும் சூரியனின் கதிர்கள் வந்து இறைவனின் திருமேனி மீது பட் பட்டு படும். அது வந்து மிக விசேஷமாக கொண்டாடப்படுகின்றது. சூரிய பூஜை என்று அழைக்கப்படுகின்றது. இங்கே வந்து சௌர மகோத்சவம் என்ற ஒன்பது நாள் திரு தேர் விழாவும் மிக சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இங்கு பெருமான் சுயம்புமூர்த்தி என்று ஏற்கனவே பார்த்தோம். அவருடைய ஆவுடையார் பதினாறு இதழ் கொண்ட தாமரை பூவினை போல இருக்கும். இவரை திருமால் வழிபட்டார் என்ற என்ற செய்தியையும் நாம் காண்கிறோம். பிறகு லக்ஷ்மி தேவி இங்குள்ள இறைவனை வழிபட்டே திருமாலை கணவனாக அடைந்தார் என்று கூறுகிறார்கள். அதே போல் ரதி தேவியும் இறைவனை வழிபட்டு மன்மதனை கணவனாக அடைந்தார் என்ற செய்தியும் கிடைக்கின்றது. இங்கு இந்திரன் இங்குள்ள சூரிய தீர்த்தத்திலே மூழ்கி இறைவனை வழிபட்டு வஜ்ராயுதம் பெற்று விருத்ராசுரன் என்ற அசுரனை அழித்த வரலாறும் இருக்கின்றது. இந்த தலத்தில்தான் முருகப்பெருமானும் வந்து இறைவனை வழிபட்டு தாருகாசுரனை அழித்தார் என்ற அந்த செய்தியும் கிடைக்கின்றது. இந்த திருத்தலம் கோச்செங்கட் சோழனால் கட்டப்பட்ட ஒரு தலம் இது. இந்த தல வரலாறு அப்படின்னு அப்படின்னு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, நமக்கு தக்ஷனோட அந்த யாகம் அழித்த அந்த செய்தி நம்ம வரலாற்றை படிச்சிருப்போம். அதே போல் த இங்கே தாக்ஷாயினி வந்து இங்கே உள்ள இறைவனை மணக்கிறார். தக்ஷன் வந்து பெருமா அகந்தையை மேலிட்டால் ஒரு பெரிய வேள்வி ஒன்றை ஏற்பாடு செய்கிறார். பெருமானுக்கு முன்னுரிமை கொடுக்காமல் ஒரு மிகப்பெரிய வேள்வி நடத்த வேண்டும் என்று ஒரு வேள்வியை ஏற்பாடு செய்கிறார். இதை அறிந்த தாக்ஷாயினி தனது தந்தைக்கு அறிவு புகட்ட வேண்டும் என்று கூறி அங்கு செல்கிறார். ஆனால் தக்ஷன் வந்து தாக்ஷாயினியையும் இறைவனையும் சேர்த்தே நிந்தனை செய்கின்றார். இதனால் மிக்க கோபத்திற்கு உள்ளான அம்மையார் அவருக்கு ஒரு சாபம் கொடுக்கிறார். இந்த வேள்வி அழிந்து போகட்டும் அப்படின்னு சொல்லி ஒரு சாபம் கொடுத்துவிட்டு இறைவனிடமும் வந்து பிரார்த்தனை செய்து கொள்கிறார், அந்த யாகத்தை அழிக்க வேண்டும் என்று. எனவே இறைவன் வீரபத்ரரையும் பத்ர பத்ரகாளியையும் தோற்றுவித்து அந்த யாகத்தை முற்றிலுமாக அழித்துவிட்டு வரும்படி சொல்கிறார். அவர்களும் வந்து அந்த யாகத்தை அழித்து தக்ஷனின் அந்த ஆணவத்தை அடக்குகின்றார்கள். இப்படியாக இந்த தல வரலாறு செல்கிறது. பிறகு தாக்ஷாயினி வந்து ஒரு சிவநிந்தை செய்த ஒரு ஒரு தக்ஷனின் மகளாக நான் இருப்பதை விரும்பவில்லை, எனவே இந்த பாவத்திலிருந்து நாம் விடுபட வேண்டும் என்றால் கடும் தவம் புரிய வேண்டும் என்று பஞ்சாக்னி என்று கூறப்படும் அந்த அக்னியின் நடுவில் அமர்ந்து மிக கடுமையாக தவம் செய்கிறார். அவரது தவத்திற்கு இறங்கிய இறைவன் வந்து தோன்றி காட்சியளித்து சுகந்த குந்தலாம்பிகை என்ற திருநாமம் தாங்கி இந்த தலத்திலேயே என்னுடன் இருந்து ஆட்சி செய் என்று அருள்பாலிக்கிறார் என்ற செய்தியை இந்த தல வரலாறு கூறுகின்றது. இங்கு சோழர் காலத்து கல்வெட்டுகள் மிக அதிக அளவில் கிடைக்க கிடைத்திருக்கின்றன. இங்கு தற்பொழுது மணிவாசக மன்றம் என்ற ஒரு மிக சிறப்பான மன்றம் ஒன்று செயல்பட்டு வருகிறது. பல சிவப்பணிகளை செய்து வருகின்றார்கள். தல யாத்திரை புத்தகங்களை அச்சிடுவது, தேவார திருப்பதிகங்கள் அச்சிட்டு கொடுப்பது, இலவசமாக கொடுப்பது போன்ற திருப்பணிகளை செய்கிறார்கள். பள்ளி குழந்தைகளை அழைத்து அழைத்து அவர்களை தேவார திருவாசகம் பாடச் செய்து அவர்களை ஊக்குவித்தல் போன்ற அந்த பணிகளையும் செய்கிறார்கள். மேலும் குரு பூஜை விழாக்களும் சிறப்பாக நடைபெறுகின்றன. தல யாத்திரைக்கும் அழைத்து செல்கிறார்கள் போன்ற பல சிவ தொண்டுகளை இவர்கள் சிறப்பாக ஆற்றி வருகிறார்கள். வார வழிபாடும் மிக அருமையாக நடைபெற்று வருகின்றது இன்றளவும். திருச்சிற்றம்பலம். இத்துடன் இந்த திரு இந்த பதிவு நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம். உங்களிடமிருந்து விடைபெறுபவர் கோமல் ஹேமமாலினி. திருச்சிற்றம்பலம்.